Praise the Lord. Good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்தில் இரண்டாம் தடவை விருத்த சேதனம் பண்ணு. யோசுவா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லுது, அக்காலத்தில் கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி திரும்ப இரண்டாம் விசை இஸ்ரவேல் புத்திரரை விருத்த சேதனம் பண்ணு என்றான். பாருங்க, மோசே எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் விருத்த சேதனம் பண்றாருங்க. ஆண் மக்கள் எல்லாருக்கும் விருத்த சேதனம் பண்றாரு. ஆனால் அடுத்த ஜென்ரேஷன் வருது, அடுத்த ஜென்ரேஷன் விருத்த சேதனம் பண்ணப்படாமல் வருதுங்க. பாருங்க, விருத்த சேதனம் என்பது ரத்தத்தாலான ஒரு உடன்படிக்கை ஆண்டவரோடு கூட செய்வது. இது புதிய ஏற்பாட்டில் இல்லை, பழைய ஏற்பாட்டில் ரத்தத்தாலான உடன்படிக்கை ஆண்டவர் என்ன பண்றாரு, செய்ய சொல்லுகிறார். இன்றைக்கு கூட நம்முடைய ரெண்டாவது ஜெனரேஷன், நம்முடைய வருங்கால சந்ததியினர், பிள்ளைகள் நம்ம தேடினது போல் அவங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, தேட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டாம் தடவை விருத்த சேதனம் பண்ணுங்கள். அந்த பிள்ளைகளை எல்லாம் என்ன பண்ணுங்க, விருத்த சேதனம் பண்ணுங்கன்னு சொன்னா பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளாய் வழி நடத்துங்கள். நாம மாத்திரம் பரலோகத்துக்கு போகக்கூடாதுங்க, நாம மாத்திரம் கானான் தேசத்தை சுதந்திரிக்க கூடாது. அந்த பிள்ளைகள் என்ன பண்ணணும், கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.